ஆடிப்பூரம் குழந்தை வரம் வேண்டுவோர், திருமண தடை உள்ளவர்கள், திருமணமாக தாமதம் உள்ளவர்கள், இவர்கள் அனைவரும் வழிபட வேண்டிய பொன்னான நாள். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் கொடுக்க மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதத்திலேயே அம்பாளுக்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்று ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் என்பது அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு திருவிழாவாகும். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் தான் அம்மன் தோன்றினாள் என்கின்றன புராணங்கள். ஆண்டாள் அவதார நட்சத்திரமும் ஆடிப்பூரம்தான். இந்த ஆண்டு ஆடிப்பூரம் வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பொதுவாக ஆடி மாதத்தில் வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் கிடைக்கும். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாள். ஆடிப்பூர விழா ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் போது கொண்டாடப்படுகிறது. இது அம்பாளுக்குரிய திருநாளாகும். இந்த நாளில்தான் உமாதேவியும் தோன்றியதாக கூறப்படுகிறது. உலக மக்களை காக்க சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள். சித்தர்களும் யோகிகளும் இந்த நாளில் தவத்தை தொடங்கியதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அனைத்து உலகத்தையும் படைத்தும் காத்தும் விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு நடத்துவார்கள். ஆனால் இதில் வளைகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூரமாகும். அன்னை உளம் மகிழ்ந்து அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நாள். பல்வேறு விதங்களில் அன்னையை கொண்டாடும் நாள் திருவாடிப்பூரம் ஆகும். இந்த ஆடிப்பூரத்தில் அம்பாளின் அருளை பெற ஆடிப்பூரம் நாளில் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்களில் இரண்டை வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். பிள்ளை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகில உலகமே மகிழ்ச்சி அடையும் என்பது நம்பிக்கை. இப்போது நாம் ஆடிப்பூரத்தை பற்றி தெளிவாக கேட்போம். பூர நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோராவது நட்சத்திரம் ஆகும். தமிழ் மாதமான ஆடியில் இந்த நட்சத்திரத்தால் ஆளப்படும் நாள் ஆடிப்பூரம் என்று அழைக்கப்படுகிறது. வைணவ சம்பிரதாயத்தில் உள்ள பன்னெண்டு ஆழ்வார்கள் துறவிகளில் ஒருவரான ஆண்டாளின் பிறந்த நட்சத்திரம் பூரம் என்பதால் இந்த நாள் ஆண்டாள் ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் லட்சுமி தேவியின் இளம் பெண்ணாக இருந்ததால் இறைவனை தன் காதலியாக தேர்ந்தெடுத்து புனிதம் அடைந்தாள். ஆடி மாதம் சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த மாதத்தில் தேவியின் ஆற்றல் மிகவும் வலிமையானதாகவும் துடிப்பாகவும் இருக்கும். இந்த புனித நாளில் பார்வதி தேவி தனது பக்தர்களை ஆசீர்வதிக்க பூமிக்கு அவதரிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் பார்வதி பெண்மை அடைந்தாள் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் பார்வதி தேவி வேறு யாரும் இல்லை, சக்தி தேவி என்பதால் அனைத்து சக்தி கோவில்களிலும் இந்த மங்களகரமான நிகழ்வை கொண்டாடப்படும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன.
புராணங்களின்படி பெரியாழ்வார் என்ற ஆழ்வார் துறவி ஸ்ரீவில்லிபுத்தூரில் வசித்து வந்தார். குழந்தை இல்லாததால் தனது துன்பத்தை தீர்க்க விஷ்ணுவிடம் வேண்டினார். ஒரு நல்ல நாள் அவர் ஒரு கோவில் வழியாக நடந்து கொண்டிருந்த போது கோவிலின் தோட்டத்தில் ஒரு பெண் குழந்தையை கண்டார். சிறுமியை தத்தெடுக்க முடிவு செய்தார். கோதை என்று பெயரும் இட்டார். குழந்தை விஷ்ணுவை வழிபடும் வைணவ மரபில் வளர்க்கப்பட்டது. ஒரு காலகட்டத்தில் கோதையில் ரங்கநாதர் மீதுள்ள பக்தி நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்தது. இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு முன்பே அவள் மாலையை அணிய ஆரம்பித்தாள். ஒரு நாள் பெரியாழ்வார் மாலையை தேடிய போது கோதை இறைவனுக்கு படைக்கப்பட்ட மாலையை அணிந்திருப்பதை கண்டார். மையத்தில் அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக அவளது நடத்தைக்காக அவளை கண்டித்தார். அன்று இரவு பெரியாழ்வார் உறங்கிக் கொண்டிருந்த போது அவரது கனவில் மகாவிஷ்ணு தோன்றி ஆண்டாள் அணிவித்த பின்னரே மாலையை அணிவிக்க விருப்பம் தெரிவித்தார். அவளை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு அழைத்துச் செல்லும்படியும் இறைவன் அறிவுறுத்தினார். ஆச்சரியம் நிறைந்திருந்தாலும் பெரியாழ்வாரின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஆண்டாள் தன் தந்தையிடம் ரங்கநாதரை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று கூறினாள். ஆண்டாள் கருவறைக்குள் நுழைந்ததும் ரங்கநாதருடன் இணைந்ததாக நம்பப்படுகிறது. மற்றொரு புராணத்தின்படி ஆடிப்பூரம் நாள் உலக அன்னையான பார்வதி தேவிக்கு வளைகாப்பு திருவிழாவாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த விழாவின் பின்னணியில் ஒரு கதை உள்ளது. தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருவிழா நடத்தப்பட்டது. திருவிழா முடிந்ததும் கூட்டம் மெதுவாக களைய ஆரம்பித்தது. அந்த கூட்டத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் வலியால் துடித்து உடம்பை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது திடீரென பிரசவ வலியால் துடித்தார். சுற்றிலும் யாரும் இல்லாததால் சிறிது நேரம் உதவிக்காக அலறி துடித்த பின் பார்வதி தேவி வந்து காப்பாற்றிய போது மயங்கி விழும் நிலையில் இருந்தாள். அவள் மருத்துவச்சி வேடத்தில் வந்து அந்த பெண்ணுக்கு குழந்தையை பெற்றெடுக்க உதவினாள். ஆனால் அந்த பெண் தேவியை அங்கீகரித்து அந்த நாளை பார்வதி தேவிக்காக ஒவ்வொரு ஆண்டும் வளைகாப்பு நாளாக என்று சபதம் செய்தாள். ஆடிப்பூரம் அன்று பல வைஷ்ணவ கோவில்களில் ஹோமங்கள் மற்றும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன. ஆண்டாள் பிறந்த தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலில் இந்த திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பத்தாம் நாள் ஆண்டாள் மற்றும் ரங்கநாதர் தெய்வீக திருமணம் கொண்டாடப்படுகிறது. இன்னும் திருமணமாகாத அல்லது சரியான வரம் தேடும் பெண்கள் பத்தாவது நாளில் ஆண்டாளிடம் பிரார்த்தனை செய்து விரைவில் திருமணம் செய்து கொண்டு சரியான துணையை ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. ஆண்டாள் ரங்கநாதரை போற்றி பல பாசுரங்கள் இயற்றியுள்ளார். இவரது பாசுரங்கள் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. திருமஞ்சனம் முடிந்ததும் பக்தர்கள் திருப்பாவை மற்றும் பிற பாசுரங்களை பாடுகின்றனர். அனைத்து சக்தி கோவில்களிலும் இந்த நாளில் அம்மன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு பல விதமான வடிவங்களில் தேவிகள் பல கண்ணாடி வளையல்கள் வழங்கப்படுகின்றன. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் வளையல்கள் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த வளையல்களை அணிவது தம்பதிகளுக்கு சந்ததியை அளிக்கும் என்றும் நம்பிக்கை. மேலும் கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையல்களை அணிந்தால் அது அவர்களின் குழந்தையை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கப்படும் என்பதும் நம்பிக்கை. இந்த புனித நாளில் ஆண்டாள் தேவி மற்றும் சக்தியை கொண்டாடுவது பின்வரும் நன்மைகளும் அளிக்கும். மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கை, சந்ததி ஆசீர்வாதம் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து கருவின் பாதுகாப்பு, நல்ல துணையின் ஆசி. இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.